ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
என் பேர் போராமூர்த்தி. என் தங்கச்சி பேர் ராஜேஸ்வரி. Trichy Blind School-ல் +2 படிச்சுட்டு வருது, எக்ஸாம் எழுதிட்டு வருது. நேற்று நான் சண்டே அது மாதிரி வெளில இருந்தேன். ஒரு 9:10க்கா எங்கள் அம்மா கால் பண்ணி, இதேமாரி பாப்பா தூக்க மாட்டிச்சு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க, நீ என்ன போய் கிட்டே போய் பாருன்னு சொன்னாங்க. நான் உடனே அங்கே கிளம்புறதுக்கு ரெடியானேன். திருப்பி திடீர்னு ஒரு 9:30 மணிக்கு ஃபோன் போட்டு பாப்பா இறந்துருச்சுன்னு சொன்னாங்க. நானும் உடனே எங்கள் அம்மாவும் ஒரு ரிலேட்டிவ் கூப்பிட்டு வந்தோம். வந்த உடனே பாப்பா கூட பார்க்க உள்ள உடனே எங்கள் ஹாஸ்டல் கிட்டே வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேச விட்டாங்க. அப்புறம் நாங்கள் பாப்பா தூக்க மாட்ட இடத்த பார்த்தோம். அப்புறம் ரூமை பார்த்து ஏதோ ஒரு சின்ன ஏதோ 1-2 லெட்ரு எடுத்து அவங்க வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கே எங்களுக்கு எதுவும் கிடைக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் உடனே கேஸ் கொடுத்தோம், சந்தேகம் இருக்குன்னு. அப்புறம் கேஸ் கொடுத்ததில் அவங்க 2-3 பேரை கூப்பிட்டு விசாரித்தாங்க. எந்த விதமான பதிலும் கிடைக்கல, எது எவிடன்ஸும் இல்லை. கடைசியாக நான் கேட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தா தான் தெரியும், நீங்கள் சந்தேகப்படுற மாரி தான் நடந்திருக்கா, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்க்கலான்ட்டாங்க. நாங்கள் சரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்கன்னு அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ண சொல்லிட்டோம்.
இப்போ பாப்பா எவ்வளோ வருஷமாக இங்கே படிச்சிருக்காங்க?
பாப்பா 6லேருந்து இங்கே படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
நீங்க என்ன சந்தேகமா, என்னமா என்ன காரணத்தால பாப்பா இறந்துருப்பான்னு நினைக்கிறீங்க?
எனக்கு அது சரியாக சொல்ல தெரியல. ஆனால் பாப்பா போன வாரம் அம்மாட்ட ஃபோன் போட்டு நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கம்மா, எனக்கு இன்னும் 10 நாள் தான் ஸ்கூலில், அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு போய் நல்லா தான் பேசினாங்க.
இப்போ அவங்க அந்த பொண்ணு சரியா படிக்கல அப்படின்ற மாதிரி விளக்கம் உங்க பெற்றோர்கள்ட்ட கொடுத்ததா சொல்றாங்க.
அது பாப்பா ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கும், கடலூரில் படித்து ஃபஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் எடுக்கும். பாப்பா நல்லா படிக்கிற பொண்ணு, எங்களுக்கு தெரியும். ஆனால் எனக்கு படிப்பு விஷயமா எதுவுமே சொல்லல. ஃபோன் போட்டால் நல்லா எக்ஸாம் எழுதியிருக்கம்மா, நல்லா ஜாலியாக எங்கள் அம்மாட்ட பேசும். எதுவும் அவங்க சொல்கிற மாரியே நான் படிப்பு ஒன்றும் படிக்காமல் இல்லைம்மா அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லல. அதேமாரி ஃபோன் காலும் பண்ணாது எங்களுக்கு. பாப்பா நல்லா தான் படிக்கும்.
இங்க ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லிச்சு அவங்க அது பிரச்சனையா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்துச்சு என்னைக்காச்சும்?
என்னை வந்து இதேமாரி வார்டன் அப்பப்போ ஏதாவது மயக்கம் போட்டால் என்ன நடிக்கிறியான்னு இப்படி விரட்டுறாங்கன்னு ஒரு டைம் சொல்லியிருக்கா. அப்போ கூட எங்கள் அம்மா வந்து நீ அதை கண்டுக்காதம்மா, கொஞ்ச நாள் தானே, பல்ல கடிச்சு நீ படிச்சுட்டு வந்துடு, அதுக்கப்புறம் நாங்கள் இட்டு வந்துடுன்ட்டாங்க. ஆனால் எங்களுக்கு இது தூக்க மாட்டுக்குன்ற ஒரு நம்பிக்கையே இல்லை. எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. அதில் தான் கேஸ் கொடுத்துருக்கோம். அவங்களும் சந்தேகன்ற நடவடிக்கையில் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க.
என் பேர் வந்து மோகன்ராஜ். நாங்கள் வந்து பார்வையற்றோர் கூட்டமைப்பிலிருந்து பேசுகிறோம். அதாவது இந்த ராஜேஸ்வரி கொலை சம்பவத்தை போல 3 சம்பவங்கள் இதே பள்ளிக்கூடத்தில் நடந்துள்ளது. இந்த சம்பவம் நடந்ததற்கான எவிடன்ஸோ எதுவுமே யாருக்குமே தெரியாது.
ஆனால் தூக்கு போட்டுக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. தூக்கு போட்டிருந்தா வந்து போலீஸோட அனுமதியோடு தான் பாடியை வந்து ஜிஹெச்சுக்கு எடுத்துக்கிட்டு வரணும். இது வந்து சட்டத்தில் உள்ளது. ஆனால் சட்டத்தையும் மீறி இவங்க வந்து தானே எடுத்துகிட்டு வந்து ஜிஹெச்சில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து போலீஸை விட்டு பேச விடுறாங்க. இது வந்து தற்கொலை தான் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எந்த விதத்துலையும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து எங்களுக்கு நியாயத்தோடு சொல்லி அந்த பெற்றோருக்கும் எங்கள் பார்வையற்ற சக நண்பர்கள் கூட்டமைப்புகளுக்கும் நல்லதொரு முடிவு கிடைக்கும் வரை எங்கள் போராட்டத்தை நாங்கள் விடமாட்டோம், தொடருவோம்.
எதுவும் தற்கொலை இல்லைன்னு சொல்கிறீங்களா?
இது வந்து தற்கொலை அல்ல, இது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டுள்ள கொலை.
என்ன காரணம் மோடி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அந்த பெண்ணோட முகத்தை காட்ட மாட்டேன்ட்டாங்க, அந்த பெண்ணோட ஃபோட்டோ இல்லை, எதுவுமே இல்லை. அதாவது லவ் லெட்டர் தான் பிரச்சனை சொல்கிறாங்க. அந்த லவ் லெட்டர் பிரச்சனைக்கும் அந்தோட எவிடன்ஸும் இல்லை, அந்த எவிடன்ஸையும் காட்டலை, இல்லைன்ட்டாங்க. ஆனால் முரண்பாடான தகவல் தான் எங்களுக்கு கொடுக்கறதுனால இந்த பெண் வந்து தற்கொலை செய்யப்படலை, கொலை செஞ்சுருக்காங்க, தற்கொலை பண்ணலை. இதுதான் உண்மை. இதுக்கெல்லாம் வந்து தகுந்த நியாய நீதி கிடைக்கணும். இதுதான் எங்கள் சங்கத்தோட வேண்டுகோள்.